அஹ் இந்த அறுபத்தி நாலாவது ம கோவை மாவட்ட தடகள சங்கம் நடத்துகின்ற தடகள போட்டிகளுக்கு எங்களுக்கு சிறப்பான அஹ், உதவிகளை செய்த அனைத்து அஹ், ரோட்டரி அண்ட் அமிர்த் இவங்களை எல்லாமே நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறோம். அதை விட முக்கியமான என்னென்னா, இன்றைக்கி ஒன்று சிறப்பான ஒரு நாள். நேற்று நடந்த அஹ், ஆண் மற்றும் பெண்களுக்கான போட்டியில் வந்து தமிழ்நாடு வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாளே நாங்கள் இந்த மீட்டை நடத்தி இங்கே இருக்கிற தடகள வீரர்களுக்கு அந்த ஒரு உணர்வை, புத்துணர்வை ஏற்படுத்தி இந்த மீட்டை நடத்துகிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு தடகள சங்கத்துடைய செயலர் மற்றும் அஹ், தலைவர் அவர்களுக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மீட்டு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்து வந்து கலந்துக்கிறாங்க. இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்க வந்து செங்கல்பட்டு மாவ செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நாடு நடைபெறுகின்ற அஹ், த- தமிழ்நாடு அஹ், மா லெவலில், அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட், மொத்தம் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஃபஸ்ட்டு மூணு பிளேஸ் யார் பெறுறாங்களோ அவங்கள வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிறோம். அதில் கூட்டிகிட்டு போய் அதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதியும் இதை வந்து நம்மளுடைய அஹ், கோவை மாவட்ட தடகளத்துடைய தலைவர் மார்ட்டின் அஹ், மார்ட்டின் மேடம் வந்து பண்ணுறாங்க. லீமா மார்டோசின் மார்ட்டின் வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து சில தெரியும், கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு இன்றைக்கி வர முடியல. அவங்க ஈவினிங் வந்து ப்ரைஸஸ் கொடுத்துட்டு நாளைக்கு இதை கலந்துக்கலாம். அதே மாதிரி இந்த போட்டிகளை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆம், ஆ, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது மற்றும் ஆண் மற்றும் பெண்களுக்கு போட்டிகளை நடத்துகிறோம். மொத்தம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு போட்டிகளை நடத்துகிறோம். நூற்றி இருபத்தஞ்சு போட்டிகள் நடத்துகிறோம். வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே பதக்கங்களும். அதில் ஓவரால் சாம்பியன்ஷிப் வந்து மொத்தம் அஞ்சு ஃபஸ்ட்டு ஃபைவ் பிளேசஸ்க்கும் ஈச் கேட்டகரியில் ரெண்டு ரெண்டு ரன்னர் வின்னர் கொடுக்குறோம். ஸோ இது இந்த ஒரு சிறப்பான, மற்ற மாவட்டங்களை விட இது ஒரு நம்ம கோவை மாவட்டம் ஆஹ், ஒரு சிறப்பாக இதை வந்து முன்னணி நடத்துகிறது. எனவே அந்த போட்டிகளுக்கு வந்து நீங்கள பத்திரிகையாளர் நீங்களும் சிறப்பான ஒரு அஹ், செய்தியை வெளியிட்டு எங்களுக்கு இந்த போட்டியை எல்லா கிராமப்புறங்களும் வந்து இன்னும் வந்து அடுத்த ஆண்டில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.